மைலேஸ்டோட வரலாறுல இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடந்து இருக்காது, இது மாதிரி நடக்கவும் போகாது. ஏன்னா நான் ஸ்கூல்ல வாத்தியாருக்கு படிக்கிறாரேன்னு நினைச்சு மாடி வைக்க போயிட்டேன். அது ஈஸியா இருந்துச்சு அன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது வாழ்க்கையில எவ்வளோ தூரம் இழந்துட்டோன்னு. அதுக்கப்புறம் மயிலசல்ல ஒரு கை ஆழமா கைனா அங்க அறியாத வயசுல நான் படிக்காம வெளில வந்தேன். அறிஞ்ச வயசுல வாழ்க்கையை படிக்க வச்சிருக்காங்க மக்கள். அப்பதான் இந்த Business ல கற்றுக் கொடுக்க நாங்க தயார், எங்க கூட நிக்க நீங்க தயாரா? ஒரு பிறவிங்க, அடுத்த பிறவி என்னன்னு தெரியாது, போன பிறவி என்னன்னு இருக்கிற பிறவில நான் யார் நிரூபிச்சே காட்டணும். என் வீட்டுக்காரர் ஒண்ணு சொன்னாரு, உண்மையிலேடி நீ ஏதோ ஒன்று செய்யறேன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு கூட்டத்தை சேர்த்திருக்கப்பட்டது இல்லடி போடி. ஏன்னா லேடிஸ் அதிகமா பாரதியார் கண்ட புரட்சி பெண்ணு தாங்க சத்தியமா இங்க இருக்கிற அத்தனை பேருமே. சாதாரண குடும்பத்துல பிறந்து வளர்ந்து இன்னைக்கு மாலையெல்லாம் உழுவுது. பார்க்க நீங்க இருக்கீங்க, பார்க்க நானும் இருக்கேன். ஆனா மயிலேசல் இல்லைன்னா போட்ட மாலையை நான் ஃபர்ஸ்ட் பார்க்க முடியாது. பாரதியார் கண்டு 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 லேடிஸ் மேல கனவு வச்சு செத்து போயிட்டாரு. ஆனா அந்த கனவை இன்னைக்கு நிறைவேற்ற ஒரு மனுஷன் இருக்கான்னா அதுதான் நம்மளோட மதிப்புக்குரிய டாக்டர் மோகன் சார்.